எனது அன்பு மகர ராசி நேயர்களே, 2024 இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிதாக துவங்குகிறது என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, வருடம் முழுக்க ஏதேனும் ஒரு வெற்றியை அடைவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே நிச்சயமாக முயன்றால் மகுடம் சூடக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை இந்த 2024 தருகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டிலே முதல் மாதம் ஜனவரி, ஜனவரி முதல் வாரம் 1 ஜனவரி முதல் 7 ஜனவரி வரை இந்த இடைப்பட்ட காலத்திலே கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் பொற்காலம் துவங்குது என்ற அடிப்படையிலே இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. முதலிலே சொல்ல வேண்டும் என்றால், ராசிக்கு முன்னும் பின்னும், அதாவது மகர ராசிக்கு 2லும் 12லும் இரு மிக பெரும் அசுபர்கள் இருந்தாலே உங்களை வீழ்த்துவதற்கு முடியாத ஒரு நிலை மற்றவர்களுக்கு ஏற்படும். இப்போது 12ஆம் இடத்துல சூரியனோடு செவ்வாய் இணைந்திருப்பது என்பது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த யோகம் என்பது எப்படி என்றால், எதை வேண்டுமானாலும் நினைத்தபடி நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை தருகிறது. நிச்சயமாக திட்டமிட்டு செயல்படும் போது பணம் காசு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியும். நிலத்திற்கு சொந்தக்காரராக, மிகப்பெரிய சொகுசு வாகனங்களுக்கு அதிபராக, அதாவது வாகனங்களுக்கு அதிபர் என்றால் சாதாரண வாகனம் அல்ல, மிகப்பெரிய வாகனங்கள் எல்லாம் பல கோடிக்கு வருகிறது. அதை நினைத்தாலும் முடிக்க முடியும் என்பதுதான் இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம். இது ஒரு வாரத்திற்கு ஒரு பதிவு என்று மட்டுமல்ல, நிச்சயமாக பல ஆண்டுகளாக ஏது நினைத்தாலும் சரி, அதிலே ஏதேனும் ஒரு தடங்கல், சோகம், நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்றிருந்தாலும் விடாமுயற்சியோடு விஸ்வரூபத்தை கண்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனியினுடைய கடைசி கட்டத்திலே இருக்கிறீர்கள். அதாவது பாதச்சனி. இந்த பாதச்சனியிலே பதக்கம் கிடைக்குமா? பாதச்சனியிலும் பதக்கம் கிடைக்கும் என்ற பதிவுகளை பல நான் தந்திருக்கின்றேன். இப்போது சனி பகவான் இருக்கக்கூடிய இடம், அதுவும் குறிப்பாக இந்த வாரத்திலே சனி பகவானுடைய தொடர்பு என்பது சொத்தை தருவதற்கு, செழிப்பை தருவதற்கு அற்புதமாய் அமைந்திருக்கிறது. ஆகையினாலே முடியாது என்று எதையுமே நினைக்காதீர்கள். எதையுமே சாதிக்க முடியும் என்று நினைக்கும் போது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த வாரத்தில் எதில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், உடல் நலத்திலே தேவையற்ற உணவுகளை உண்பதன் மூலமாக உடல் பருமன் என்பது சற்று உங்களுக்கு ஏதேனும் ஒரு அசௌகரியத்தை தந்துவிடும். எந்த வயதானாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் உடல் உழைப்பு என்பது மிக மிக முக்கியம். அது ஒரு பரிகாரமாகவே உங்களுக்கு இது அமையும். மகர ராசி பெண்கள் இல்லத்து பால்கனியிலோ அல்லது மொட்டை மாடியிலோ தோட்டம் அமைத்து உடல் உழைப்பு மட்டுமல்ல, உற்சாகமாக சில காய்கறிகள் பூக்களையும் பறிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் போது மிகப்பெரிய பரிகாரமாகவே அது அமைந்து விடுகிறது.
லாபங்கள் கிடைக்குமா? நிச்சயம். யோககாரகன் சுக்கிரன் 11ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்து இணைந்து அமர்ந்திருப்பது என்பது நிச்சயமாக அற்புத யோகத்தை தரும். செவ்வாயினுடைய வீட்டிலே இது அமர்ந்திருந்தாலும் கூட அந்த 11ஆம் இடத்திலே செவ்வாய் 12ல குருவினுடைய பார்வை, குரு பகவான் இப்போது நேர்கதிக்கு மாறி இருக்கிறார். இதுவரை அவர் 3ஆம் இடத்து பலனை போன்று தந்து கொண்டு 4ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தார். அதனால் ஏதேனும் ஒரு முயற்சிகளிலே சிறு சிறு தடை, தாமதம், தடங்கள் எல்லாம் இருந்திருக்கும். இவையெல்லாம் நீங்குகிறது. வேலை வாய்ப்புகள் இப்போது பிரகாசமாக அமையும். ஒரு தொழில் அதை நினைத்தாலும் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு ஏற்ற உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தானாகவே ஏற்படும். அது மட்டுமல்ல, புதன், சுக்கிரன், குரு இருக்கக்கூடிய நிலையில பின்தங்கி இருந்தாலும் கூட மாணவர்கள் கல்வியிலே பின்தங்கி இருந்தாலும் கூட சந்தோஷமாக கல்வியிலே புரியாத புதிர்கள் கூட புரிந்து மற்றவர்களுக்கு விடை தெரியாத விஷயங்களுக்கு கூட விடையளித்து இப்போது நற்புகழையும் நல் மதிப்பையும் அதனால் தன தானியம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தையும் தரக்கூடிய வாரமாக அமைகிறது. எதிரிகளை வெற்றி கொள்வது என்பது மிக மிக முக்கியம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த வாரத்திலே புத்தாண்டு துவங்கக்கூடிய அந்த நாளிலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது அந்த கோணங்களிலே இருக்கக்கூடிய அந்த அற்புதம் இருக்கிறது அல்லவா, அந்த அற்புதத்தை செய்கிறார்கள். எதிரிகளை வெற்றி கொள்வது என்பது எளிதாக்கப்படுகிறது மகர ராசி என்பவர்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த வாரம் துவங்கும் போதே புத்தாண்டு துவங்குகிறது. புத்தாண்டு துவங்கும் போது உங்களுக்கு சஷ்டி அமைகிறது. பஞ்சமியிலே அதிகாலை என்றாலும் கூட சஷ்டி, முருகப்பெருமானை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி. திருமண தடைகள் இருந்தால் அந்த தடைகள் எல்லாம் இப்போது முறியும். காதல் திருமணம் என்றாலும் கூட கைகூடக்கூடிய அற்புத அமைப்பை தருகிறது. உங்களுக்கு விசுவாசமான நபர்கள் வேலைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. அன்பு மகர ராசி நேயர்களே, 2 ஜனவரி 2024 அன்று மார்கழி 17ஆம் நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை சஷ்டியோடு இணைந்த நாளாக இருக்கிறது. செவ்வாயினுடைய வழிபாடு என்பது செவ்வாய் மகர ராசியில்தான் உச்சம் பெறக்கூடியவன். அப்படிப்பட்ட செவ்வாயினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நிலங்களை கட்டி ஆளக்கூடிய அமைப்பு பெறக்கூடிய அற்புதமான இந்த வாரத்திலே வரக்கூடிய செவ்வாயோடு இணைந்த அந்த சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதிக்கு மந்தா சஷ்டி என்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இந்த மந்தா சஷ்டி என்றால் என்னவென்றால், முடிந்தால் இதை செய்யுங்கள், இல்லை என்றால் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். மந்தார மலர் கொண்டு சூரியனுக்கு பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது ஒருவேளை இந்த ஜென்மத்திலே ஏழ்மையாக அல்லது ஏழையாக பிறந்திருந்தாலும் கூட வரக்கூடிய ஜென்மத்திலே மிகப்பெரிய தனவானாக பிறக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது என்று புராணங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே அடுத்த பிறவியிலும் இப்போது இருப்பதை விட சிறப்பு வேண்டுமென்றால் இந்த பிறவியிலேயே வழிபாடு என்பது செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மந்தா சஷ்டி என்ற மந்தார மலர் கொண்டு சூரியனை வழிபடுவதற்கான சஷ்டி. சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அற்புதம் செய்வதற்காகவே தான் இப்போது 12ஆம் இடத்துல இருந்து விபரீத ராஜயோகத்தை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். இது தை பொங்கல் வரும் வரை அங்கிருப்பார். அதன் பின்பு உங்கள் ராசிக்கு வருவார். ஆகையினாலே இந்த வாரம் மிக அற்புதமாக இருக்கிறது. அதே போல் ஜனவரி 3 மார்கழி 18 புதனோடு இணைந்த சப்தமி. இது சர்வத சப்தமி என்று பெயர். எண்ணெய் உப்பு இவை இரண்டும் இல்லாத உணவை சூரியனுக்கு படைத்து வேண்டும் போது இப்போது மிகப்பெரிய ஏற்றம். வீட்டிலே செடி வைப்பதற்கு கூட இந்த நாள் மிக ஏற்றத்தை தரும். சிறப்புகள் ஏற்படும். நிவேதனத்தை, அதாவது உப்பு எண்ணெய் இல்லாத ஒரு நிவேதன பொருளை வைத்து சூரியனை வணங்க வேண்டும். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மிகப்பெரிய ஏற்றத்தையும் நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கும் உங்களை மாற்றித் தரக்கூடிய அற்புதத்தை தரும். அதேபோல் ஜனவரி 4 2024 வியாழனும் அஷ்டமியும் சேர்கிறது. இந்த நாளிலே அஷ்டமியிலே கால பைரவர் வழிபாடு செய்யும் போது இதற்கு ஈடு இணை இல்லை என்று சொல்லலாம். மரண பயத்தை போக்கக்கூடிய, உங்களுடைய எதிரிகள் உங்களை நினைத்தாலே மிரளக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சங்கராஷ்டமி, அதாவது இந்த சங்கராஷ்டமிக்கென்று பல சிறப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவற்றை பற்றியும் உங்களுக்கு தருகின்றேன். ஜனவரி 6 சனிக்கிழமை நிச்சயமாக ஆதிசேஷன் வழிபாடு, நரசிம்ம வழிபாடு இவையெல்லாம் உங்களுக்கு மிக மிக நல்ல நிலைக்கு செல்வ செழிப்பை தருவதற்கான வழிபாடுகள் ஆகும். ஜனவரி 7ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை. இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் குரு பகவானுக்கு துணைக்கோள்கள் இருக்கிறது. வேத ஜோதிடம் முன்பே அறிந்திருந்தாலும் கூட கண்களால் கண்டால் மட்டும்தான் உண்மை என்று நம்பக்கூடிய ஐரோப்பியர்களிலே கலீலியோ குரு பகவானிற்கு இருக்கக்கூடிய துணைக்கோளை கண்டுபிடித்த தினமாக இருக்கிறது. அன்று ஏகாதசியும் கூட. முடிந்தவர்கள் விரதம் இருந்து அந்த நாளிலே வழிபாடு செய்யும் போது உடல் நலமும் தேரும், அதேபோல் உள்ள நலமும் தேரும். உங்களுடைய வாழ்க்கையிலே படிப்படியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். சில சமயம் மாணவர்கள் உங்களுடைய கல்வியை விட்டு வேறு வகைகளிலே உங்களுடைய நாட்டம் ஏற்பட்டால் மதிப்பெண் குறைவதற்கான வாய்ப்புகளை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. ஆகையினாலே உங்களுடைய ஆசிரியர் அல்லது இல்லத்து பெரியோர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடப்பது என்பதே சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, எந்த விதமான வாக்குவாதம் மகர ராசி ஆணானாலும் பெண்ணானாலும் வீட்டிலே இருப்பவர்களோடு அல்லது உறவினர்களோடு எந்த விதமான வாக்குவாதமும் தேவையில்லை என்று விட வேண்டும். என்ன நல்லதுதான் நீங்கள் நினைப்பீர்கள், ஆனால் சொல்லக்கூடிய நல்லதை கேட்கக்கூடிய மனநிலையிலே உங்களுடைய உற்றார் உறவினர் இருப்பதற்கான வாய்ப்புகளை சற்று இந்த வார கிரகநிலைகள் குறைத்து தருகின்றன. ஆகையினால் அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய வேலைகளை செவ்வனே செய்வதன் மூலமாக நீங்கள் சிறப்பை பெற முடியும். உணவிலே கட்டுப்பாடு என்பது வேண்டும். அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது என்பது ஒரு நிச்சய பரிகாரமாகவே இருக்கும். சூரியனுக்கு அர்க்கியம் செய்ய வேண்டும் என்று நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன், இப்போதும் அதேதான். அதேபோல் சூரியனுக்கு இரு வழிபாடுகளை செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளிலே முடிந்தவர்கள் செய்யும் போது உங்களுக்கு அஷ்டமாதிபதி அற்புதங்களை செய்யக்கூடிய, உலகாலக்கூடிய, முயன்றால் மகுடம் சூடக்கூடிய அமைப்பை புதிய ஆங்கில ஆண்டான 2024 ஆரம்ப நிலையில் உள்ள கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.